கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய இயக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. 10, 11ஆம் இடங்கள்ல அவர் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கிறது பெரிய கஷ்ட நஷ்டம் கிடையாது. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 10ல குரு பதவியை பறிப்பார் என்கின்ற மாதிரியான புலிப்பாணி பாடல்கள், அந்த பழைய இந்த அரிச்சுவடி ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய பாடல்களை பிராக்டிக்கலாக ஒத்து வராமல் ஒத்து பார்க்காம எந்த விதத்திலையும் நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டாம். 10இல் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதை பெருக்கவே செய்வார் என்பதுதான் மிகப்பெரிய முக்கியமான ஒன்று. ஆக ஜனனகால அமைப்புகளையும் கோச்சார அமைப்புகளையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. 9ஆம் இடத்தில் கோணத்தில் இருக்கக்கூடிய குரு கேந்திரத்தில் வரும்போது நன்மைகளை குறைத்துக் கொள்வாரே தவிர பெரிய சோதனைகளை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் 7ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி மட்டுமே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவான விஷயங்களை செய்வார். எப்படின்னா காதல் விஷயங்கள்ல, நட்பு விஷயங்கள்ல, குடும்ப விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மாறுபட்ட சாதகமற்ற தன்மைகளை இப்போது சில பல அனுபவங்களை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். முதல் 35 நாட்களுக்கு பிறகு மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியின் மூலமாக ராகு கேதுக்கள் 6, 12ஆம் இடங்களுக்கு வர்றாங்க. எப்பொழுதெல்லாம் எந்த ராசிக்காரர்களுக்கு 6, 12ஆம் அச்சுக்களில் ராகு கேதுக்கள் வருகிறார்களோ அப்போது அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை அடிக்கடி சொல்லுவேன். ஜனன ஜாதகத்தில் 6, 12 ராகு கேதுக்கள் இருந்தாலும் கோச்சாரத்தில் 6, 12 இருந்தாலும் இவர்கள் எதிரி தொல்லையிலிருந்து பாதுகாப்பாங்க, கஷ்ட நஷ்டத்திலிருந்து பாதுகாப்பாங்க, பணம் இழப்புகளிலிருந்து பாதுகாப்பாங்க, கடன் தொல்லைகளை பெரிய அளவில் கட்டுப்படுத்தி வைப்பார்கள். இதுதாங்க ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத ஒண்ணு. எதிரி தேவையில்லை, கடன் தேவையில்லை, நோய் தேவையில்லை இல்லையா? இந்த மூணையும் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே முதல் 35-40 நாட்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி உயர்வான நிலைமையில் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கல்வி கற்பதில் ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கல்வியை நீங்கள் இப்போது அடையக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேற்படிப்பு படிக்க முடியும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து பதவி மாறுதலை கொடுப்பார். சின்ன பதவியை விட்டுட்டு பெரிய பதவியை அடையக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். எல்லா நிலைமைகளிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல், கன்னிராசிக்காரங்க அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. அப்படியெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்லை. மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். 7ஆம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கசப்புகள் வரும். அடுத்தவங்க சொல்றதை மூணாம் மனுஷவங்க சொல்றதை நம்ப வேண்டாம். கணவனுக்கு ஏதாவது உடல்நலக்குறைவு, மனைவிக்கு ஏதாவது உடல்நலக்குறைவுன்னு எதிர்பாலினத்தவருடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல கொஞ்சம் கவனத்தை இது பண்ணுவீங்க. மற்றவங்க பேச்சை நம்ப தேவையில்லாத, எதிலும் ஆய்ந்து பார்த்து நம்பக்கூடிய, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற அமைப்பை குடும்பத்துல மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு புத்தாண்டாக தமிழ் புத்தாண்டு இந்த புத்தாண்டு இருக்கு. மற்றபடி கன்னிராசிக்காரர்களுக்கு கவலைகள் இல்லாத புத்தாண்டு இது.